வாழ்க வளமுடன். அட்டாங்க யோகத்தை வடிவமைத்த பதஞ்சலி மகான் முதற்கொண்டு அத்தனை முனிவர்களும் சித்தர்களும் உலக வாழ்க்கையை துறந்து காடுகளுக்கு சென்று கடினமான விரதங்கள், பயிற்சிகள் செய்து தாங்கள் முக்தி பெற வேண்டும், இறைநிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்திலே வாழ்ந்தார்கள். அதற்காக அவர்கள் அங்கு வாழ்ந்த உயிரினங்களின் அசைவுகளை கண்டுகொண்டு அதற்கு தகுந்தாற்போல் யோக பயிற்சிகளை வடிவமைத்து பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த காலகட்டத்திலே இத்தகைய முயற்சியை எந்த பெண்களும் செய்ததாக நாம் கேள்விப்படவில்லை. ஆக இந்த முனிவர்கள் சித்தர்கள் அனைவரும் தாங்கள் இறைநிலையை அடைய வேண்டும், முக்தி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலேயே இருந்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மனித குலத்துக்காக, இன்னும் சொல்லப்போனால் அவர் வாழ்ந்த சமயத்தில் மக்கள் படும் வறுமையை கண்டு வேதனையுற்றிருக்கிறார்கள். ஒரு நல்ல உழைப்பாளி தொடர்ந்து உடல் நலத்தை சீராக வைத்து கொண்டால்தான் கடினமாக உழைத்து பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும், அதன் மூலம் நன்றாக வாழ முடியும். அதன் பிறகுதான் அவன் இறைவனையும் உயிரை பற்றிய அறிவை தெரிந்து கொள்ள முடியும் என்ற நோக்கிலே உடல் நலம் மிக மிக அவசியமானது என்ற மக்களுக்காக யோசித்ததால் தான் எளிய முறையில் பயிற்சிகளை கொடுத்தார்கள். முனிவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே காற்று மிகுந்த சுத்தமாக இருந்தது. அருமையாக மரங்கள் வனங்கள் என்றிருந்தது. தரமான உணவு கிடைத்தது. ஆக அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களும் மிகுந்த பலசாலிகளாக இருந்தார்கள். எத்தகைய பயிற்சிகளையும் அவர்கள் செய்யக்கூடிய உடல் வலுவை பெற்றிருந்தார்கள். இந்த காலகட்டத்திலே ரசம், அதாவது ரசாயனமாக போடப்பட்ட உரங்களும் தரமில்லாத உணவுகளும் மேலும் விஞ்ஞான கருவிகள் அதிகமாகிவிட்டதாலும் மக்கள் தொகை பெருக்கத்தாலும் மக்கள் அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிட்டது. ஆக உட்கார்ந்த நிலையிலேயே அதிக நேரம் வேலையில் ஈடுபடுவதால் உடம்பின் பல பகுதிகளுக்கு பயிற்சிகள் கிடைக்காமல் போய்விட்டது. அதை மனதில் கொண்டுதான் மிக எளிமையான பயிற்சிகளை வடிவமைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒரு கழுதை மிக அதிகமான பொதிகளை சுமந்து கொண்டு வந்து அதை இறக்கிய பிறகு தன்னுடைய முதுகின் அசதிகளை போக்கிக் கொள்வதற்காக செய்த பயிற்சியை பார்த்துதான் மகராசனம் வைத்திருக்கிறார்கள். ஆக முதுகு தண்டுவடத்தின் பகுதிகளை முன்பின் முறுக்குவது போல் அசைக்கும்போது அங்கு ஒரு வித பசை உருவாகிறது. அந்த பசை அனைத்து எலும்புகளும் எளிதாக அசைப்பதற்கும், மேலும் அங்கு இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் சீர்பட்டால் தண்டுவடம் நேராக இருக்கும்போது முதுகின் அத்தனை வலிகளும் போய்விடும். மேலும் அதனுடைய தொடர்ச்சியாக மூளையும் நன்றாக செயல்படும் என்ற அளவிலே மகராசனம் இருக்கிறது. இந்த முதல் நிலையிலே நாம் முதுகு தண்டுவடம் தரையில் படுமாறு இருக்கும்போது அடிப்பகுதியில் இரத்தம் இருக்கிறது. ஆக அந்த முறையில் செய்யும்போது இரத்த ஓட்டம் கிடைக்கிறது. இரண்டாவது நிலையில் நாம் திரும்பி படுக்கும்போது மறுபடியும் முதுகு தண்டுவட பகுதியில் லேசாக இருக்கக்கூடிய காற்றும் வெப்பமும் வந்து விடுகிறது. அடிப்படையிலே நரம்புகளுக்கு வெப்பம் தேவைப்படுகிறது. இந்த காற்றும் வெப்பமும் அங்கு ஊக்க சக்தியாக செயல்படும் போது நாம் கண்டிப்பாக குப்புறப்படுத்து செய்யும் போது தான் இந்த முழுமையான பலன் கிட்டும். ஆக இந்த பயிற்சியின் அடிப்படை நோக்கமே முதுகு தண்டுவடம் சரியாக இருக்கும்போது மனிதன் மிக நீண்ட காலம் வாழ முடியும் என்ற ஒரு அரியதொரு உண்மை அதில் இருக்கிறது. ஆக இதில் பெண்கள் ஆண்கள் என்ற பேதமில்லை. மக்கள் அனைவரும் இந்த பயிற்சியை செய்து கொண்டு உடல் நலத்தை நன்றாக பேணும்போது நிச்சயமாக அவர்கள் நன்றாக உழைத்து வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்ற எண்ணத்திலே தான் அதை கொடுத்திருக்கிறார்கள். இந்த இரண்டாவது நிலை செய்வதனால்தான் மறுபடியும் நாம் மசாஜ் என்ற பெயரிலே அனைத்து பகுதியிலும் தேய்த்து விட்டு கொண்டு இரத்த ஓட்டத்தை சரிப்படுத்திக் கொள்கிறோம். ஆகவே நிச்சயமாக மகரிஷி அவர்களின் ஒவ்வொரு பயிற்சியிலும் உண்மையான கருத்தை நாம் புரிந்து கொண்டால் நிச்சயம் சந்தேகம் வராது. நன்றி, வாழ்க வளமுடன்.